அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு இந்த வருடத்தின் இறுதி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதம் வரக்கூடிய 24ஆம் தேதி நடைபெறவிருக்கும் பிரதோஷம் பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து மீனம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது இந்த டிசம்பர் மாதம்ன்றது இந்த வருடத்தின் இறுதி மாதம்ங்க, 2023 வருடத்தின் இறுதி மாதம். அது மட்டும் அல்லாது 24ஆம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிரதோஷம் வருதுங்க. இது ரொம்பவே விசேஷமான ஒரு சிறந்த மாதம் அப்படின்ட்டு சொல்லாங்க. முக்கியமாக சிறந்த நாள். இந்த நாளில் சரிங்களா, இந்த 24/12/2023 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு நீங்கள் காலையிலையோ மதியமோ அல்லது மாலையிலையோ போயிட்டு கண்டிப்பாக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எதற்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, இப்போது நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு ஏழரை சனியுடைய முதல் சுற்றுன்னு சொல்லக்கூடிய விரய சனி காலம் ஆரம்பிச்சிருக்குங்க. இதனால் ஒரு சிலருக்கு வந்து பாதிப்புகள் ஆரம்பத்திலே ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் கூட நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கடவுள் வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பாதிப்புகள் வந்து நிச்சயமாக குறைய காணப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லலாம் நண்பர்களே. மேலும் இப்போது இந்த பாதிப்புகள் அப்படின்றது உங்களுடைய தசா புக்திகளுக்கு தகுந்த மாதிரி தான் ஒர்க் அவுட் ஆகும். மேலும் இந்த 24ஆம் தேதி வரவிருக்கும் பிரதோஷம் அன்னைக்கு ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக புதுசாக ஒரு பிளான் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து புதுசாக ஒரு பிளான் போட்டு ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணுவதற்கும் இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான உகந்த நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் எதனா மேட்ரிமோனியில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா மேட்ரிமோனி சர்வீஸில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் தேடுவதற்கும் இந்த நாள் ஒரு உகந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு கொஞ்சம் மந்தத்தன்மை காண்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த மந்தத்தன்மை இருக்கக்கூடாது, அது விலகணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் வந்து உங்களை வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க சொல்கிறோம் நம்ம எல்லா பதிவுலையுமே. அது மட்டுமல்லாது நீங்கள் எப்போல்லாம் சிவ வழிபாடு பண்ணுறீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. இதன் காரணமாக நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே வந்து இனிமேல் ஃபியூச்சரில் நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற வரைக்கும் உங்களுடைய மனதில் நிற்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை மற்றும் தைரியமும் வந்து சிவனுடைய அருளால் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ஒரு சில தம்பதிகள் வந்து தற்சமயம் வந்து நீங்கள் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் நீங்கள் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த 24ஆம் தேதி நீங்கள் வழிபடவிருக்கும் சிவன் அருளால் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒன்று சேருவீங்க அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க. மேலும் இந்த நாளில் வந்து முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு கடன் எதுவுமே கொடுக்காதீங்க.
அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வசூலாவதற்கு வந்து கொஞ்சம் கடினமாக. ஏன்னா ஏழரை சனி காலம் ஆரம்பிச்சிடுச்சு. இனிமேல் வந்து ஒரு சில நல்ல விஷயங்கள் கொஞ்சம் டிலே ஆகும். மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து உங்களுடைய பர்சனல் பர்ச்சாட்டம் மட்டும்தான் வச்சு வெரிஃபை ஆகுமே தவிர மற்றபடி வந்து மீனம் ராசி நண்பர்களுக்கு எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. சரிங்களா? ஒரு சில தாய்மார்கள் வந்து குழந்தைகள் வரம் இல்லாமல் ரொம்பவே அவதிக்குள்ள இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் நீங்கள் நம்ம சொன்ன மாதிரி 24/12/2023 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு முடிஞ்ச வரைக்கும் அங்கே வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, அல்லது ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு வாங்க. இந்த மாதிரி ஏற்றி வச்சுட்டு வந்து நீங்கள் மனசில் வேண்டிக்கோங்க குழந்தைகள் வரம் வேணும்ட்டு. ஆனால் எந்த காரணத்தை கொண்டு யார்கிட்டையும் அதை ஷேர் பண்ணிக்காதீங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே 100க்கு 100% நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு குழந்தைகள் வரம் வந்து அடுத்த ஒரு வருட காலத்துக்குள்ளே நிச்சயமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து 100% அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க. ஒரு சில நண்பர்கள் அயல்நாட்டு விஷயமா வந்து ஒரு பிஸ்னஸோ அல்லது உத்தியோகமோ ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வந்து அயல்நாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து சாத்தியப்படுவதற்கும் இந்த பிரதோஷமான இந்த பிரதோஷம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்னு நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மீனம் ராசி நெஞ்சங்களே. Thank you.